கிரக அமைப்பு வரும்போது தான் ஒருத்தருக்கு செய்யக்கூடிய தீமையான விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா சில மாந்திரீகவாதிகள் வந்து செய்வாங்க. அப்போது அந்த நிலை எப்போது வரும் அப்படிங்கும்போது பார்த்தோம்னா குறிப்பாக வந்து 6 8 12, 4 8 12 இந்த தொடர்பு இருக்கும்போது தான் மேக்சிமம் இது வந்து நடக்க தொடங்கும். இதில் லக்னம் லக்னாதிபதி அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா 6 8 12 போய் பலமடைந்து இருக்கக்கூடிய கிரகத்தோடு சேராமல் பலம் இழந்த நிலையில் போய் அமர்ந்திருப்பது. 6 8 12 பலமடைந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் பாதிப்பு அதிகமாக வராது. அப்போ பலமிழந்த நிலையில் இருக்கக்கூடிய கிரகத்தோடு சேரும்போது உங்களுக்கு இந்த பாதிப்புகளை வந்து அந்த கிரக நிலை காலங்களில் ஏற்படுத்தும். அந்த நேரத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பாதிப்புகளை கொண்டு வந்து சிக்கலில் வந்து மாட்ட வச்சிரும். சரிங்களா? அதுபோக சந்திரன் லக்னத்திற்கு 4 8 12 வீடுகளில் இருப்பது. லக்னத்திற்கு 4 8 12ஆம் வீட்டில் வந்து சந்திரன் வந்து இருந்தாருனாலுமே அது பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்க தொடங்கும். ஆனால் இந்த 4 8 12ஆம் வந்து அந்த சந்திரனுக்கு பலம் கொடுக்கக்கூடிய இடமாகவோ அல்லது பலமான கிரகம் அதை பார்வை செய்வதனாலோ அல்லது பலமான கிரகம் அதனோடு தொடர்பு கொண்டிருந்தாலோ இந்த பலன் வந்து நடப்பதற்கு வாய்ப்பு வந்து கம்மி. சரிங்களா? பொதுவாக வந்து லக்னம் லக்னாதிபதி 6 8 12 இருப்பது. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 4 8 12 இருக்கும்போது அந்த நிலை வந்து பாதிக்கப்பட்ட நிலையாக, பாதிப்பை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். சந்திரன் நீசமடைஞ்சு சனியோடு சேர்ந்திருக்கிறது. சந்திரன் பகவான் நீசமடைஞ்சிட்டாரு, விருச்சிகத்தில் நீசமடைஞ்சிருப்பார். நீசமடைஞ்சு சனியோடு சேர்ந்திருக்கிறது, அல்லது சனி பார்வை பெற்றிருப்பது, அல்லது சனியினுடைய உபசேர்க்கையின் மூலமாக பிருகுநந்திநாடி மூலமாக உபசேர்க்கை மூலமாக சேர்ந்திருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரத்தை சனி பகவான் வாங்கி அதை சந்திரன் கர்மாவாகவோ அல்லது சனி கர்மாவை சந்திர கர்மாவாகவோ கொண்டு வந்து இணைந்திருப்பது. இப்படி இத்தனை மெத்தடில் வந்து உங்களுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வரும். அதுக்கு சிம்பிளான சொல்லுவாங்க, சந்திரன் நீசமடைந்து சனியோடு சேர்ந்திருப்பது அப்படிம்பாங்க. சந்திரன் ராகுவோடு சேர்ந்து காலபுருஷனுக்கு, சந்திரன் ராகுவோடு சேர்ந்து காலபுருஷனுக்கு 6 8 12 இருப்பது. சந்திர கிரகம் வந்து ராகுவோடு சேர்ந்துச்சு, சேர்ந்து காலபுருஷன் இருக்குன்னா மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது காலபுருஷன். டெய்லி கோச்சாரம் நடக்கிறது இல்லையா, அதுதான் அந்த காலபுருஷன். அந்த காலபுருஷனுக்கு 6 8 12 இருப்பது இருக்கிறது. சந்திரன் நீசமடைந்து சனியோடு சேர்ந்திருப்பது, சந்திரன் ராகுவோடு சேர்ந்து காலபுருஷனுக்கு 6 8 12 இருப்பது. சரிங்களா? அதுக்கடுத்து சூரியன் கேதுவுடன் காலபுருஷனுக்கு 6 8 12 இருப்பது. சூரியன் கேதுவோடு சேர்ந்து காலபுருஷனுக்கு 6 8 12 இருக்குது. அப்போ சந்திரன் ராகுவோடு சேர்ந்திருப்பாரு, சூரியன் வந்து கேதுவோடு சேர்ந்திருப்பார். அப்படியே 6 8 12 இருக்குது. அந்த கேதுவோடு சேருவது என்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா, ஒன்று கேதுவுடைய புத்தி, கேதுவோட திசை, அதே மாதிரி சந்திரன் ராகுவோட புத்தி, ராகுவோட திசை, ராகுவோட அந்த சூட்சமம், இப்படியெல்லாம் கூட சில நேரத்தில் வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை வந்து உள்ள சூட்சமாக ஒளிஞ்சிருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், யாருக்கெல்லாம் எந்த சூழ்நிலையும் எந்த விதமான கெட்ட சக்தியும் வேலை செய்யாத மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். சரிங்களா? அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை பின்பற்றும் போது இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன அந்த பாதிப்பில் ஏற்படுத்தக்கூடிய தன்மை கூட நீங்கள் பயப்படணும் அவசியம் கிடையாது. எல்லாருமே அந்த தெய்வங்கள் வந்து பார்த்துக்கும். அது வேணால் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் லிங்கை போடுறேன். சரிங்களா? இதுக்கடுத்து தேய்பிறையில் பஞ்சமிக்கு பிறகு வரும் தேதிகளில் பிறந்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில் பிறந்தவர்களுக்கு அந்த சூழ்நிலை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய தன்மை கொடுக்குறாங்க. நீங்கள் தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாதிக்கும் தன்மை காணாமல் போயிடும். சரிங்களா? தேய்பிறை அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு மிக சிறந்த ஒரு பலத்தை கொடுத்து உங்களை மேன்மையானவர்களாக மாற்றுவதற்கான வல்லமையவே கொடுத்துரும். ஒரு பாதிப்புங்கிறது சாதனையாக மாறுற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு வந்து தொடங்கும். அதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டியது ஒரு பைரவர் வழிபாடு அப்படிங்கிறது முக்கியம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சட்பலத்தில் சந்திரன் குறைந்த பலம் பெற்றிருப்பது. சட்பலம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஜாதகத்தில் போட்டிருப்பாங்க. அந்த சட்பலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து குறைந்த பலம் பெற்றிருந்தாரு அப்படின்னா அப்போ வந்து அந்த அமைப்பு அப்படிங்கிறது பாதிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக வந்து இருக்கும். ஸோ பாதிப்பை எது ஏற்படுத்துகிறதோ அதே தீர்வை கொடுக்கும். டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் போய் பார்க்கும்போது என்னன்னா, ஹீரோ ஒரே ஆள் தான், வில்லனும் ஒரே ஆள் தான். அவர்கிட்ட நம்ம எப்படி மூவ் பண்ணுறோமோ அதை பொறுத்து அவர் ஹீரோவாகவோ வில்லனாகவோ இருப்பார். அப்போ யாருக்கு என்ன கர்ம தொடர்பு பெற்றிருக்கிறார்களோ அந்த கர்ம தொடர்பின் தாக்கம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அது ஒரு வேலையை செய்யும். கர்மத்தின் தொடர்பின் தாக்கம் வந்து பலமானதாக, அதாவது நன்மை செய்யக்கூடிய பலமானதாக இருந்ததுன்னா அதற்கு ஒரு வேலையை செய்யும். அப்போது எந்தெந்த அமைப்புகள்லாம் தோஷம் என்று பொதுவாக கூறப்படுகிறதோ அந்த பொதுவான கருத்துக்கள் எல்லாம் அவரவர் ஜாதகத்தில் பெற்றக்கூடிய சக்தி நிலைப்பாடை பொறுத்து மாறுபட தொடங்கும். அதனால் எந்த வீடியோவை என் சார்ந்த வீடியோவை தவிர்த்தும் என் சார்ந்த வீடியோவை தொடர்ந்தும் நீங்கள் வேறு ஏதாவது சேனலை பார்த்தா கூட முதல்ல அச்சப்பட வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தன்மைக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன கிடைக்கும், நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்க தொடங்கும். நீங்கள் எந்த வினையை செய்துவிட்டு வந்தீர்களோ அந்த வினைக்கு தகுந்த மாதிரி அந்த கர்ம வினை என்பது இயங்க தொடங்கும். அப்போ இறைத்தன்மையில் போக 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 அந்த மாற்றங்கள் ஏற்படும். அதில் ஃப்ளவர் மெடிசன் எடுத்துக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, கர்ம வினையும் வெல்லக்கூடிய வாய்ப்பு வந்து கொடுக்கப்படும் சொல்லுவாங்க. சரகலை எடுத்துக்கும் போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர வித்தையை செய்யும் போது கர்ம வினையை வெல்லக்கூடிய வாய்ப்பு வந்து சரவித்தை மூலமாக இருக்கும். ஆனால் இறைவன் தீர்மானிக்கப்பட்டு விட்டால் நம்மிடம் அமிர்தத்துக்கு ஒப்பான மருந்து இருந்தாலும் நமக்கு உபயோகப்படாது. ஒரு அமிர்தத்தையே தங்கத்தையே உருவாக்கக்கூடிய பெரிய யோக கலை தியானக்கலை இருந்தாலும் அதை செயல்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்து வந்திருக்குது. அப்போ விதி வலியதாக மாறி இந்த உடலை விட்டு ஒரு ஆத்மா வெளியே போகக்கூடிய சமயம் வந்து விட்டது என்று தெரிந்து கொண்டால் அந்த நேரத்தில் என்ன செய்தாலும் ஒன்றும் முடியவே முடியாது. சரிங்களா? அதனால் அதுக்கு முன்பு நம்ம இறைவனை நல்லா வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா வாழுகின்ற காலம் வரை நமக்கு இருக்கக்கூடிய சோதனையிலிருந்து மீண்டுவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். அப்படி நீங்கள் எல்லா வழிபாடும் செய்தும் உங்களுக்கு பிரச்சனைகள் வருகிறது என்றால் அந்த கர்ம வினையை அது வந்து குறைத்து கொண்டு இருந்து அர்த்தம். உங்களோட பிரச்சனை எல்லாமே கொஞ்சமாக கர்ம வினையை குறைச்சிக்கிட்டே இருக்குது. நீங்கள் இறைவனை தொடர்ந்து வணங்க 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 ஒரு நாள் என்ன பண்ணுவோம், உங்களை சுட்ட பலமாக்கி ஞானத்தை கொடுத்து இறைவன் என்ன பண்ணுவாரு, கர்ம வினையெல்லாம் நீக்கிட்டு உங்களை வந்து ஃப்ரெஷ்ஷாக விட்டுருவார். நீங்கள் அதனால் மனச்சோர்வு அடையாமல் தொடர்ந்து இறைவனை வணங்கக்கூடிய தன்மைக்கு போயிட்டே இருக்கணும். அதுதான் முக்கியம். அப்போ பாதிப்பான கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது வெல்றதுக்கு இறை வழிபாட்டின் மூலம் போவது ஒன்று மட்டுமே தீர்வாக இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. மீண்டும் நாம் ஒரு பதிவில் சந்திப்போம்.
அது சொல்ல மாட்டேன். தங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா 9943476587 அப்படிங்கிற நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சு உங்களுடைய ஜாதகத்துக்கான தீர்வை வந்து கேட்டுக்க முடியும். ஜாதக ரீதியாக வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, நோய் சம்பந்தமாக இருக்குன்னா இந்த காலத்தில் இது நான் அது மாதிரி வைத்திய முறை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் ஏதாவது படிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னு கேட்கலாம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா எந்த கர்ம தொடர்பு மூலமாக நமக்கு வந்து இந்த பாதிப்பு வந்திருக்குது, எந்த கர்ம தொடர்புகளுடைய நெருங்கி பழகணும், அந்த மாதிரி கர்ம தொடர்பு தெரிஞ்சுக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். அது போக கர்ம தொடர்பு மூலமாக எந்த எழுத்துக்கள் கொண்ட மனிதர்களோடு நம்ம அதிகமாக பழகுவது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். யாரும் கெட்டவங்க கிடையாது, தெரிஞ்சு கொண்டு அவர்களிடம் எப்படி பழகணும் அப்படி பழகிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், தொடர்ந்து எங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் வீட்டில் வாஸ்து பிரச்சனை இருக்குன்னு வச்சுங்க, அந்த வாஸ்து சம்பந்தமான குறைபாடுகளை சரி செய்வதற்கு என்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். உடல் ரீதியாக மருத்துவ சம்பந்தமான ஆலோசனை தேவை. அது மருத்துவ சம்பந்தமான ஆலோசனையின் போது எனக்கு ஏன் அந்த நோய் வந்திருக்குது, எந்த நோய், அந்த நோய் தீர்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுடைய Medical ரிப்போர்ட்டை காமிச்சு நீங்கள் மருத்துவ ஆலோசனையும் கேட்டுக்கலாம். அந்த மருத்துவ ஆலோசனை கேட்ட பிறகு உங்களுக்கு உணவு டயட், அதாவது டயட் கன்சல்டேஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் டயட் கன்சல்டேஷன் நீங்கள் வந்து கேட்டுக்க முடியும். அதுபோக ஹோமியோபதி மருத்துவ கன்சல்டேஷன் பெற்று நீங்கள் வந்து ஹோமியோபதி மருந்தையும் வாங்கிக்கொண்டு டயட் கன்சல்டேஷனையும் பின்பற்றி நேச்சுரோபதி தெரப்பி சம்பந்தமான விஷயங்களும் தெரிந்து கொண்டு நீங்கள் வந்து உங்கள் உடலுக்கு பாதுகாப்பு தன்மை ஏற்படுத்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்கே இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ண முடியும், எங்கள்கிட்ட ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து கேட்டு தெரிந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்து கொண்டிருக்க வைத்தியத்தையும் பின்பற்றலாம். எந்த இடத்துல வந்து நீங்கள் போயிட்டு இருக்கிற வைத்தியத்தை நிறுத்திட்டு வெளியே வரணும் இயற்கையோடு சேர்ந்து அப்படிங்கிறது உங்களுக்குள்ளேயே நீங்கள் தொடர்ந்து பயணம் பண்ண பயணம் பண்ண உங்களுக்கு தெரியும். அப்போ இயற்கையோடு சேர்ந்து பயணம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணுங்கள், 9943476587 அப்படிங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் விளக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திப்போம். தந்தையே நம, குருவே நம.